பேசுறோம்னா அதுவும் ஒரு ஒரு பெண்ணை செலிப்ரேட் பண்ணி பேசுறோம்னா இத்தனை ஆண்களுக்கு முன்னாடி நாம ரொம்ப பெருமை பண்றோம் ஸோ ரொம்ப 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 நன்றி முதல்ல நான் நன்றி சொல்ல விரும்புறது என்னுடைய டேலண்ட் ஷிவிங்க்கு பிகாஸ் அவங்க இந்த ஒரு கான்டாக்ட நம்ம டைரக்டர் சார் குவேந்திரன் சாருக்கு கொடுக்கலாம் நம்ம கார்த்திக் சாருக்கு கொடுக்கலாம் நம்ம அழகான மியூசிக் டைரக்டர் தீபனுக்கு கொடுக்கலாம் தீசன் சாரி கொடுக்கலாம் இது எதுவுமே இப்போ நடந்திருக்காது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ சாங்யே நான் பார்த்தேன் இன்னும் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன் கண்ணீர் மட்டும்தான் எனக்கு வருது ஃபுல் அம் கிராச்சி டீட் பிகாஸ் இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் பேசும் பேசும் படம் அண்ட் இன்னும் வளரும் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஸோ இந்த முழு குழு மங்கை என்ற இந்த முழு குழுக்கள் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி